அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னைக்கு நம்ம ஒரு பொக்கிஷம் நிறைந்த துவாவை பற்றி பார்க்கலாம் வாங்க இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த துவாவை கற்றுக் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மனிதருக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு பொக்கிஷத்தை வச்சுருப்பாங்க, ஒரு பரிசை வச்சுருப்பான். நம்ம மிகுந்த சோதனையில் வாடிக்கொண்டிருக்கும் போதும் சரி, நம்ம பண கஷ்டத்தால், வறுமையினால், குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கும் பிரச்சனையினால், ஏதாவது ஒரு சூழ்நிலையால் பாதிக்கப்பட்டு கொண்டிருப்போம். அல்லாஹ் தஆலா கிட்ட துவா செஞ்சு கொண்டுட்டு இருப்போம். ஆனால் அல்லாஹ் தஆலா நாம் செய்த அமல்களின் காரணமாக, நாம் செய்த நன்மைகளின் காரணமாக அல்லாஹ் தஆலா அந்த துவாவை அங்கீகரித்து அல்லாஹ் தஆலா நமக்குன்னு ஒரு பரிசை, ஒரு கிஃப்டை வச்சுருப்பாங்க. அந்த பொக்கிஷமான கிஃப்டை எப்படி உடனடியாக கேட்டு வாங்குறது அல்லாஹ் தஆலா கிட்ட? உடனே நம்முடைய சோதனைகள் எல்லாம் நீங்கணும், உடனே நமக்கு ஏற்பட்டிருக்கும் பண பிரச்சனைகள், வறுமை, பொருளாதார சூழ்நிலை மற்றும் வேறு ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தாலும் அது உடனடியாக நீங்கணும் அப்படின்னு நிறைய பேர் தன்னுடைய மனசுக்குள்ளே ஏக்கம் கொண்டு இருப்பீங்க. அந்த ஏக்கத்தை எல்லாம் போக்கக்கூடிய துவா தான் இந்த துவா. அல்லாஹ் தஆலா கிட்டன்னு உடனடியாக ஒரு தீர்வை பெற்றுத்தரக்கூடிய துவா இந்த துவா. அப்படி ஒரு சிறப்பு இந்த துவாவுக்கு இருக்குதுங்க. இந்த துவாவை நீங்கள் எப்போ ஓதணும், எந்த டைமில் ஓதணும், எத்தனை முறை ஓதணும்னு இப்போ சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவுடைய தமிழ் விளக்கத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். வாங்க இப்போ பார்க்கலாம். இந்த நல்ல அமலை செய்வதற்கு அன்னைக்கு நீங்கள் நோன்பு வையுங்க. நோன்பு வச்சு இந்த துவாவை அல்லாஹ் தஆலா கிட்ட ஒவ்வொரு தொழுகையிலையும் நீங்கள் கேளுங்க. ஃபஜர் தொழுகைக்கு பிறகும், மகரிப், லுஹர், அசர், இஷா இந்த தொழுகைக்கு பிறகு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் 11 முறை இந்த துவாவை நீங்கள் ஓதி கேளுங்க. அதுக்கான நியத்தை வச்சுக்கோங்க. அன்றைக்கி நோன்பு வையுங்க. அன்றைக்கி உங்களால் என்ன நன்மையான காரியம் செய்ய முடியுமோ அனைத்து நன்மையான காரியங்களையும் செய்யுங்க. ஹராமை விட்டு நீங்கள் விலகி இருங்க. ஹலாலான பக்கம் நீங்கள் போங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கை வச்சு நீங்கள் அன்று ஒரு நாள் முழுவதும் இந்த துவாவை கேட்டிங்கன்னா, அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கை வச்சு, அல்லாஹ் மேலே முழு ஈமான் வச்சு நீங்கள் இந்த துவாவை கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சிரமங்களையும் அல்லாஹ் தஆலா அன்று இரவுக்குள்ளாகவே நீக்குவாங்க. அப்படி ஒரு சிறப்பு இந்த துவாவுக்கு இருக்குது இன்ஷா அல்லாஹ். இப்போ வாங்க இந்த துவாவை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். ரப்பி ஹப்லி கன்ச ஃபல்லிக அந்த வஹாபுன் கரீம் அக்தீனி மாஃபி லமிரி துல்லனி ஹைரத் தலீல். திரும்பவும் இன்னொரு முறை சொல்கிறேன் பாருங்கள். ரப்பி ஹப்லி கன்ச ஃபல்லிக அந்த வஹாபுன் கரீம் அக்தீனி மாஃபி லமிரி துல்லனி ஹைரத் தலீல். இதுதாங்க இந்த துவா. இந்த துவாவை நீங்கள் எழுதியும் வச்சுக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட்டும் வச்சுக்கோங்க. நான் இதோட தமிழ் விளக்கத்தை இப்போ சொல்கிறேன் பாருங்கள். யா அல்லாஹ், உனது சிறப்பான பொக்கிஷத்தை எனக்கு அன்பளிப்பாக கொடுப்பாயாக. நீயே கண்ணியமான கொடைவள்ளலாக இருக்கிறாய். என் மறைவிலே உள்ள நல்லதை எனக்கு தந்தருள்வாயாக. சிறந்த விஷயங்களை எனக்கு காட்டித் தருவாயாக. இதுதாங்க இந்த துவாவுடைய விளக்கம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இதை 11 முறை ஓதி வாருங்க. அன்றைக்கு நோன்பு வச்சு இந்த அமலை செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அன்று இரவுக்குள்ளாகவே உங்களுக்கு பொக்கிஷத்தை கொடுப்பாங்க. ஏன்னா அப்படி ஒரு சிறப்பு இந்த துவாவுக்கு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த அமலை செய்யுங்க. உங்களுக்கு தெரியாதவங்களுக்கும் இந்த அமலை சொல்லிக் கொடுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.